அனைவருக்கும் வணக்கம். இன்று மீனாட்சி பாடல். மதுரை அரசாளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி. மதுரை அரசாளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி. மதுரை அரசாளும் மீனாட்சி. தில்லையில் அவள் பெயர் சிவகாமி, திரிகடலூரினிலே அபிராமி. தில்லையில் அவள் பெயர் சிவகாமி, திருக்கடையூரினிலே அபிராமி. நெல்லையுள் அருள் தருவாள் காந்திமதி, நெல்லையுள் அருள் தருவாள் காந்திமதி. அன்னை அவளல்லால் ஏது கதி? மதுரை அரசாளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி. மதுரை அரசாளும் மீனாட்சி. திரிபுர சுந்தரி சீர்காழியிலே, திரிபுர சுந்தரி சீர்காழியிலே, சிவசக்தி பார்வதி மயிலையிலே. வரம் தரும் கற்பகமாம் மயிலையிலே, வரம் தரும் கற்பகமாம் மயிலையிலே, வஞ்சமில்லா நெஞ்சில் வாழ்பவளே மதுரை அரசாளும் மீனாட்சி. மாநகர் காஞ்சியிலே காமாட்சி, மதுரை அரசாளும் மீனாட்சி. திருவேற்காட்டினிலே கருமாரி, தென்புதுகை நகரினிலே முத்துமாரி. சமயபுரம் தன்னில் மகமாயி, சமயபுரம் தன்னில் மகமாயி. சகல சௌபாக்கியம் தந்திடுவாள் மாகாளி. மதுரை அரசாளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி. மதுரை அரசாளும் மீனாட்சி. நானாட்சி செய்து வரும் நான் மாடக்கூடலிலே மீனாட்சி என்ற பெயர் எனக்கு.
நானாட்சி செய்து வரும் நான் மாடக்கூடலிலே மீனாட்சி என்ற பெயர் எனக்கு. கங்கை நீராட்சி செய்து வரும் வடகாசி தன்னில் விஷாலாட்சி என்ற பெயர் வழக்கு. கோணாட்சி பல்லவர்த்தம் குளிர் சோலை காஞ்சியிலே காமாட்சி என்ற பெயர் எனக்கு. கோணாட்சி பல்லவர்த்தம் குளிர் சோலை காஞ்சியிலே காமாட்சி என்ற பெயர் எனக்கு. கொடும் கோளாட்சி தனையரிக்கும் மாரியம்மன் என்ற பெயர் சொன்னபடி காட்சி தந்தேன் உனக்கு. ஆறென்றும் நதி என்றும் ஓடை என்றாலும் அது நீரோடும் பாதை தன்னை குறிக்கும். நிற்கும் ஊர் மாறி பேர் மாறி கருமாறி உருமாறி ஒன்றே ஓம் சக்தி என உரைக்கும். நன்றி.